வணக்கம். கற்றவர்கள், அறிவை பெற்றவர்கள் நல்லவர்கள். ஏனென்றால் அவர்கள் கற்ற கல்வி ஊருக்கும் உலகுக்கும் சமூக மேம்பாட்டிற்கும் பயன்படுகிறது. வள்ளுவர் கல்லாதவரும் கூட நல்லவர்களே என்று கூறுகிறார். நமக்கு வியப்பாக இருக்கிறது. கல்லாதவர்கள் எப்படி நல்லவர்களாவார்கள்? அதுவும் வள்ளுவர் என்ன கூறுகிறார்? கல்லாதவர்கள் மிகவும் நல்லவர்கள் என்கிறார். எப்போது? அதற்கும் அவர் பதில் சொல்கிறார். கற்றவர்கள் நிறைந்த சபையில், அறிஞர்களும் சான்றோர்களும் நிறைந்த சபையில் கல்லாத ஒருவன் அமைதியாக அமர்ந்திருப்பானாயின் அவன் மிகவும் நல்லவன். ஏன்? ஏனென்றால் குறைகுடமாக இருப்பது கூத்தாடும். கல்லாதவர்கள் தங்கள் அறிவு குறைவை தாழ்வு உணர்ச்சியின் காரணமாக வெளிப்படுத்தக்கூடாது என்று எதையாவது பேசுவார்கள். அப்படி இல்லாமல் நிறைகுடம் தழும்பாததைப் போல நீரற்ற குடமும் தழும்பாது என்பதற்கேற்ப அறிவில் பெரிய சான்றோர்கள் நிறைந்த சபையில் கல்லாத ஒருவன் அமைதியாக இருக்கிறான் என்றால் அவன் முதலில் அடக்கத்தோடு இருக்கிறான். கற்றவர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களை கேட்கக்கூடிய தன்மையோடு இருக்கிறான். சூதாடுதல் போன்ற தொழிலில் ஈடுபடாமல், மது உண்டு மயங்கி கிடத்தல் போன்ற கீழான காரியங்களில் ஈடுபடாமல், பொறாமை, பேராசை போன்ற குணங்களுக்கு ஆட்படாமல் அறிஞர்கள் நிறைந்த சபைக்குள்ளே இருக்க வேண்டும், அவர்கள் சொல்லுகின்ற நல்ல கருத்துக்களை கேட்க வேண்டும் என்ற எண்ணம் அவனுக்குள்ளே இருக்கிறது பாருங்கள். அது மிக நல்ல பண்பு. அந்த பண்பு இருந்தால் அது அவனை வாழ்விலே உயர்த்திவிடும். அதனால் கற்றவர்கள் மட்டுமல்லர், கல்லாதவர்களும் மிகவும் நல்லவர்கள் என்பதை கல்லாமை என்ற அதிகாரத்திலே வள்ளுவர் கூறுகின்றார். கல்லாதவரும் நனி நல்லர் கற்றார் முன் சொல்லாதிருக்கப் பெறின். சால உரு தவ நனி கூர் கழி என்பவை உரிச்சொற்கள். மிகுதியான, அதிகமான என்ற பொருளை தரக்கூடியன. வள்ளுவர் நனி என்ற உரிச்சொல்லை இந்த ஒரே ஒரு குறளில் இந்த ஓரிடத்தில் மட்டுமே பயன்படுத்துகிறார் என்பது கவனிக்க வேண்டிய செய்தி. நன்றி, வணக்கம்.